அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6/8/2025 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 21ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெருவந்த செய்யாமை, குறள் 562. கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். தெளிவுரை: ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமல் இருக்க விரும்புபவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து தண்டிப்பது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். கலைகள் மீது ஈடுபாடு காட்டுவார்கள். அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கைகூடும் என்று. செய்து வரும் தொழிலில் புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு நீண்ட நாட்கள் கனவான பணி உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் இப்படியாக இருக்கும் என்று. அக்கம் பக்கம் என்றாலும் வேலை செய்யும் இடங்களில் கூட சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். பேச்சை குறைக்க வேண்டும். எதிர்ப்புகள் உண்டாகும் காலகட்டம் இது. இன்று தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் போன்ற பணிகள் மற்றும் தொழில்கள் வழியாக நல்ல ஆதாயம் இருக்கும். இன்று நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது உங்களின் வித்தை வழியாக அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். வேலை தொழில் விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டும் இருப்பதால் கவலைதான் ஏற்படும். சொத்து தொடர்பான தொல்லைகள் குடும்பத்தில் ஏற்படும் இன்று. உங்கள் குழந்தைகள் கூட படிக்கும் பெண் தோழிகள் வழியாக சண்டை சச்சரவுகளை உங்களிடம் வந்து சொல்லி புலம்புவார்கள் இன்று. இன்று விளம்பரம் மற்றும் திரைத்துறை மீது நாட்டம் அதிகமாகும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் அதிகம் இருக்கும். இன்று முடிவாகும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் செய்யும் எந்த செயல் என்றாலும் எவ்வளவு தடை வந்தாலும் சளைக்காமல் செய்து முடிப்பீர்கள். இரவு நேர பேருந்து ஓட்டுநருக்கு முயற்சி செய்தது இன்று வேலை கிடைக்கும், நீங்கள் கேட்ட சம்பளத்துடன். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் இரத்த சிவப்பு அணு குறைபாடு, சிறுநீரக தொல்லை, அதன் விளைவான தோல் உபாதைகள், கால்களில் அரிப்பு இப்படியாக இருக்கும். ஆனாலும் இன்று தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், பியூட்டி பார்லர், ஷோரூம், டெக்ஸ்டைல்ஸ், திருமண மண்டபங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராமமூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், ராமகிருஷ்ணன், ரகுபதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, கோவைக்காய், பாகற்காய், முள்ளங்கி, சேனை கிழங்கு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.